Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வேக வைத்த வேர்க்கடலையை அடிக்கடி சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மை கிடைக்குமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் வேர்க்கடலை பிரியரா? அடிக்கடி வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுவீர்களா? நட்ஸ்களிலேயே வேர்க்கடலை ஒரு தனித்துவமான சுவையையும் மணத்தையும் கொண்டது. இந்த வேர்க்கடலையில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. வேர்க்கடலை சாப்பிடும் பலரது மனதில் இருக்கும் ஒரு கேள்வி, இந்த வேர்க்கடலையை வேக வைத்து சாப்பிடுவது நல்லதா அல்லது வறுத்து சாப்பிடுவது நல்லதா என்பதாகத்தான் இருக்கும். வறுத்த வேர்க்கடலை சாப்பிட நன்றாக இருக்கும். இருப்பினும் வேர்க்கடலையில் உள்ள சத்துக்களை முழுமையாக பெற நினைத்தால் அதற்கு அவற்றை ஆவியில் வேக வைத்து தான் சாப்பிட வேண்டும். அதுவும் இப்படி வேக வைத்த வேர்க்கடலையை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் உடலில் உள்ள பல உறுப்புகளின் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு வேர்க்கடலையை வேக வைத்து சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தான் இப்போது பார்க்க போகிறோம். வேக வைத்த வேர்க்கடலையில் புரோட்டீன், ஆரோக்கியமான கொழுப்புக்கள், நார்ச்சத்து போன்ற அத்தியாவசியமான சத்துக்கள், பல்வேறு விட்டமின்கள், கனிம சத்துக்கள் அதிகம் இருக்கிறது. இந்த சத்துக்கள் அனைத்தும் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவதில் முக்கிய பங்கை வகிக்கிறது. வேக வைத்த வேர்க்கடலையை சாப்பிடும்போது அதில் உள்ள மோனோசாச்சுரேட், பாலி அன்சாச்சுரேட் கொழுப்புக்கள் போன்ற இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான நல்ல கொழுப்புக்கள் கிடைக்கும். இந்த கொழுப்புக்களை ஒருவர் மிதமான அளவில் எடுத்து வந்தால் அது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோயின் அபாயத்தை குறைக்கும். வேர்க்கடலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளான ரெஸ்வெட்ரால் வளமான அளவில் உள்ளது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க உதவுகின்றன. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுகின்றன. பலரும் வேர்க்கடலை உடல் பருமனை அதிகரிக்கும் என்றுதான் நினைக்கிறார்கள். ஆனால் வேர்க்கடலையை வேக வைத்து சாப்பிடுவதன் மூலம், அதுவும் மிதமான அளவில் உட்கொள்வதன் மூலம் பசி உணர்வு குறைவதோடு அதில் உள்ள புரோட்டீன் மற்றும் நார்ச்சத்துக்களால் நீண்ட நேரம் பசி எடுக்காமலும் இருக்கும். எனவே டயட்டில் இருப்போருக்கு இது ஒரு சிறந்த ஸ்நாக்ஸ். அடுத்ததாக வேர்க்கடலையில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் இது இரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக வெளியிடச் செய்து இரத்த சர்க்கரையை சீராக வைத்துக் கொள்ள உதவும். எனவே சர்க்கரை நோயாளிகள் அல்லது சர்க்கரை நோயின் அபாயத்தில் இருப்பவர்களுக்கு வேக வைத்த வேர்க்கடலை ஒரு சிறந்த ஸ்நாக்ஸாக இருக்கும். வேர்க்கடலையில் ஃபோலேட் மற்றும் நியாசின் போன்ற சத்துக்கள் வளமான அளவில் நிறைந்துள்ளன. இந்த சத்துக்கள் மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் இன்றியமையாதது. அதுவும் இந்த சத்துக்கள் அறிவாற்றல் செயல்பாட்டிலும் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக பராமரிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. வேர்க்கடலையில் ஏராளமான சத்துக்கள் இருக்கின்றன. இருந்தாலும் இந்த நட்ஸ்களில் கலோரியும் அதிகமாக இருப்பதால் மிதமான அளவில் உட்கொள்ள வேண்டும். அதோடு இந்த நட்ஸை நாள்பட்ட ஆரோக்கிய பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் தினசரி உணவில் சேர்க்கும் முன் மருத்துவரின் அனுமதியை பெற்ற பின்பு எடுத்துக்கொள்வது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.